Social மீடியாவை பயங்கரமா கலக்கிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம நிறைய டைஹார்ட்ஸ் ஃபேன்ஸ் வச்சிருக்க, கேர்ள்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணிருக்க முத்து நம்ம கூட இருக்காங்க. மதுரை முத்து, gpmuthu இல்லைங்க, senji muthu.
டண்டனக்கா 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 டொய்.
இவருக்கெல்லாம் சங்கீதம் வருமாடா? அவன் பாடினதை நீ கேட்டியா?
டண்டனக்கா டண்டனக்கா டொய். அந்த பாட்டுல வந்து ஏதோ குறை இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு மேம்.
உனக்கு பிடிக்கல.
ஏன் இதை வந்து நம்ம மாத்தி பாடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வந்துச்சு மேம்.
சங்கீதத்துல உங்களுக்கு முன்னனுபவம் உண்டா?
இது மாதிரி மாத்தி மாத்தி யோசிச்சதால எனக்குள்ள ஏதோ மாறி நான் என்னவோ மாதிரி ஆயிட்டேன் மேம்.
வர வர மியூசிக் டைரக்டர்னா அவ்வளவு கேவலமா போச்சு.
யூத் மூவி பார்த்துருப்பீங்களா மேம், அதுல வர ஒரு பாட்டு தான் மேம். சக்கரை நிலவே அடி சக்கரை நிலவே காணும் முன்னே கரைந்தாயே, சக்கரை நிலவே அடி சக்கரை நிலவே காணும் முன்னே கரைந்தாயே, நிம்மதி இல்லை அடி நிம்மதி இல்லை, அது ஏன் இல்லை அது நீ இல்லை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
வணக்கம் மேம்.
Welcome. Madurai முத்துக்கே டஃப் கொடுத்துட்டு இருக்கீங்களே, எப்படி சார்?
அப்படியா மேம்? நீங்க சொல்லிதான் தெரியுது மேம்.
இல்ல வெளியில நிறைய பேர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
சில பேர் எதனா சொல்லி கொளுத்தி போட்டுருவானுங்க மேம், மாட்டிக்கிறதுனா மேம்.
மாட்டிக்கிறீங்களா? அப்படி ஒண்ணும் தெரியலையே.
ஐயோ, நான் மாட்டிக்கிறதுலாம் உங்களுக்கு மீடியாவுக்கு பின்னாடி இருந்தாதான் மேம் தெரியும்.
ஓ இல்ல, நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்களே, அதெல்லாம் எப்படி?
அப்படிதான் நீங்களும் நம்பிட்டு இருக்கீங்க. கேர்ள்ஸோட ஐடியில இருந்து மெசேஜ் பண்றாங்க மேம். ஆனா அதெல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவன் ஃபேக் ஐடின்னு தெரிய வருது மேம். அது போல நீங்களும் பார்த்து ஏமாத்திட்டு இருப்பீங்க மேம்.
எப்படி மெசேஜ்னா எந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வருது?
அண்ணா, நான் உங்க மிகப்பெரிய ஃபேன்னா, உங்களுடைய பாட்டை கேட்டு நான் ரொம்ப வியக்கிறேன், நான் உங்களை லவ் பண்றேன், கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்லாம் பேசுவாங்க மேம். நானும் உண்மைதானோ நம்பி சொல்லுமா அப்படின்னு சொல்ற நேரத்துல போடா டேய் அப்படின்றவான் மேம். அப்போ ஃபேக் ஐடின்னு தெரியும் மேம்.
உங்களுக்கு ரிப்பீட்டடா இது மாதிரி மெசேஜ் மட்டும் தான் வருதா?
டெய்லியும் ஒரு 10-15 வருது மேம்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா சார்?
இல்லை மேம், ஒரு வாட்டி கூட ஆகல மேம்.
ஓ, இவன் கெட்ட கெட்டு கல்யாணம் ஒண்ணுதான் குறைச்சலா?
குழந்தைங்க அது மாதிரி எதுவும்?
நீங்க அப்படி வரீங்களா மேம்? என்னை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கலாம்னு நினைக்கிறேன் மேம்.
ஓ ஓகே ஓகே ஃபைன். உங்களோட அவுட்ஃபிட் பயங்கரமா இருக்கே, எங்க வாங்குனீங்க?
இந்த ட்ரெஸ்ஸா மேம்?
ஆ
ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் கிஃப்ட் பண்ணாரு மேம்.
ஓ செம்ம. எப்படி இந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணுது, இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணணும்னு?
அது எல்லாருக்கும் அமையாதுடா.
அதாவது நான் டீசெண்டாக பல இடத்துக்கு போனேன் மேம்.
ஓகே.
என்னை பார்த்துட்டு நிறைய பேர் திரும்பிக்கிறாங்க மேம். இது மாதிரி போகும்பொழுது பஸ் ஸ்டாண்டு எல்லா ஏரியாவிலையும் என்னை பார்த்து எல்லாரும் கூப்பிட்டு பேசுறாங்க மேம். அதால இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
கூப்பிட்டு என்ன சார் பேசுவாங்க உங்ககிட்ட?
கூப்பிட்டு கொஞ்சம் தூரமா இருக்கும்போது டேய் காக்கா அப்படின்னுவாங்க மேம்.
டேய் பொடி பயலே இங்க வர்றா. ஏய் கருவாயா உன்னதான்டா.
கிட்ட வந்த உடனே அண்ணா நான் உங்க ஃபேன் அப்படின்னுவாங்க.
அண்ணா நீங்களா? இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்க.
உங்க ஃபேன்ஸ் தானே
அப்படின்னு நானே நினைச்சுக்கிறேன் மேம். ஆனா அவங்க கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே மேம்.
உங்களுக்கு அது இல்லாம நிறைய நிறைய லவ் ப்ரப்போசல்ஸ்லாம் வருதாமே.
I love you.
நீங்க ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறீங்களா மேம்?
ஆ.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
என் ஐடியா நானே அந்த அளவுக்கு மெசேஜஸ் பார்த்ததுல.
சோஷியல் மீடியா ஓபன் பண்ணாலே அதுல நீங்க மட்டும் தான் வரீங்க.
என்னடி சொல்ற?
இதெல்லாம்
உங்க ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா அவ்வளோ அட்ராக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க எல்லாரையும்.
கரு கருண கருப்பு நவிதா மாதிரி இருக்கால.
தெரியல மேம், எல்லாம் ஏதோ ஒரு கிருபையில போயிட்டு இருக்கு மேம்.
மீடியா லைஃப் ஓகே, உங்களோட பர்சனலா நீங்க என்ன சார் பண்றீங்க?
பேசிக்கா நான் வந்து ஒரு ஸ்கூல்ல மேக்ஸ் டீச்சரா இருக்கேன் மேம்.
உனக்கு டீச்சரா அவங்க சொல்லவே இல்ல.
ஓ ஓகே.
கொஞ்ச நாளா வந்து எனக்கு நோ ஆயிடுச்சு மேம்.
நாயர் நாயர் நான் எவரு மெக்கோனே who am I? நான் யாரு நான் யாரு நான் யாரு?
என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பாட்டெல்லாம் பாடுறது, சினிமா பாட்டெல்லாம் ஏற்கனவே கேட்டுன்னு தான் மேம் இருந்தேன். அந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டு சம்டைம்ஸ் அந்த பாட்டுல வந்து ஏதோ குறை இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு மேம்.
பிடிக்கல.
ஏன் இதை வந்து நம்ம மாத்தி பாடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வந்துச்சு மேம்.
சங்கீதத்துல உங்களுக்கு முன்னனுபவம் உண்டா? ஓரளவுக்கு இருக்கு. எந்த அளவுக்கு? எங்க கொஞ்சம் அறுத்து காட்டுங்க.
அதனால மாத்தி பாடினேன் மேம். அது மக்களால ரசிக்கப்பட்டது, பலரால வெறுக்கவும் பட்டது.
நிறுத்து நிறுத்துக்கிற பாடிக்கிட்டே இருக்க.
ரசிச்சவங்களை விட வெறுக்கிறவங்க அதிகமானதால நான் டாப் ஆயிட்டேன்.
எதனால உங்களுக்குள்ள இப்படி ஒரு எண்ணம்?
அது எனக்கும் தான் தெரியல மேம். ஆனா ஏதோ இசையில ஏதோ புதுசா சாதிக்கணும்னு ஒரு வெறி எனக்குள்ள வந்ததாலயா இருக்கலாம் மேம்.
பயங்கரமா பண்ணிட்டு இருக்கீங்களே சார்.
எதனா ஒரு எக்ஸாம்பிள் காட்டட்டுமா மேம்?
ஆ தாராளமா.
ஆனா அது பாடணும்னா எனக்கு ஒரு என்னோட ப்ராப்பர்ட்டி இருக்கணும் மேம். மேம் ஆனா இவ்வளோ எண்ணம் உங்களுக்கு இருக்கக்கூடாது மேம். ஏன் மேம் உங்களுக்கு இவ்வளவு பொறாம? இதை எடுத்து இங்க வச்சுட்டு இருந்தா நான் எப்படி பாடுறது? இப்போ ஒரு சாம்பிள் பாட்டுமா மேம்?
தாராளமா.
டண்டனக்கா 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 டொயிங்.
இவருக்கெல்லாம் சங்கீதம் வருமாடா? அவன் பாடினதை நீ கேட்டியா?
டண்டனக்கா டண்டனக்கா டொயிங். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. ஆஹா ஆஹா, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. ஆஹா ஆஹா.
வருஷா வருஷம் இப்படி ஒரு கிரிக்கெட் மட்டும் வந்து மாட்டிடுறானே.
கண்ணு ரெண்டும் உன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் 1000 வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
என்ன கருமையா இது?
இந்த பாட்டை என்ன கேட்டுக்கிறீங்களா மேம்?
பயங்கரமா பண்றீங்களே சார், இப்பதான் புரியுது உங்களுக்கு எதனால இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு.
நீ பார்த்த.
Yes ma'am.
இது வேற எதுவும் ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது இருக்கா?
இது ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி தான் மேம். இதை வச்சு லேடிஸ் கெட்டப்பு, ஜென்ஸ்னா ஜென்ஸ் கெட்டப் மாத்தி மாத்தி பாடிட்டேன்.
அது மாதிரி ஒரு 2-3 கெட்ட போட்டு காட்டுங்களேன் கொஞ்சம்.
இல்ல உங்களுக்கு வந்து இப்போ எது மாதிரியான பாட்டு வேணும்?
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
நீங்க யாருடைய ஃபேன் மேம்?
உங்களுக்கு நீங்க யாரோட வேணும் நீங்க பண்ணுங்க.
நான் எனக்கும் ஃபேனுன்னு இல்லை மேம், எல்லாருடைய படமும் பார்ப்பேன் மேம். இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சோகத்துல ஒரு பாட்டு பாடுறாங்க. அந்த சோகத்துல பாடுற பாட்டை வந்து ஏன் அதை வந்து சோகமா பாடணும், அது ஜாலியாவே பாடலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் மேம். ஜாலியா ஒரு பாட்டு பாடுறாங்க, அதை ஏன் ஜாலியா பாடணும், சோகமா பாடலாமே அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வரும் மேம். இது மாதிரி மாத்தி மாத்தி யோசிச்சதால எனக்குள்ள ஏதோ மாறி நான் என்னவோ மாறி ஆயிட்டேன் மேம்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ரெண்டுத்துலயும் சாம்பிள் பார்க்கலாமா?
Yes ma'am. இப்போ வந்து ஒரு காதல் மேம். ஒருத்தருக்கு வந்து காதல் வந்துருச்சு மேம்.
ஓகே.
அந்த காதலை வந்து அவர் சொல்றாரு. அதாவது என்னன்னா யூத் மூவி பார்த்துருப்பீங்களா மேம், அதுல வர ஒரு பாட்டு தான் மேம். சக்கரை நிலவே அடி சக்கரை நிலவே காணும் முன்னே கரைந்தாயே, சக்கரை நிலவே அடி சக்கரை நிலவே காணும் முன்னே கரைந்தாயே, நிம்மதி இல்லை அடி நிம்மதி இல்லை, அது ஏன் இல்லை அடி நீ இல்லை, அது ஏன் இல்லை அது நீ இல்லை. இது சக்கரை நிலவே பாட்டு மேம். இது சோகத்தான பாட்டு, இது ஜாலியா பாடலாம் மேம். குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுற உலகம், மயில புடிச்சி கால உடைச்சி ஆட சொல்லுற உலகம், அது எப்படி பாடும் அம்மா, அது எப்படி ஆடும் அம்மா. இது போல வந்து சோகத்துல பாடுற பாட்டை ஏன் சோகமா பாடணும், நம்ம ஜாலியா பாடலான்ட்டு ஜாலியா பாட ஆரம்பிச்சிட்டேன் மேம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
சில ஜாலியா பாடுற பாட்டை சோகமாவும் பாட ஆரம்பிச்சிட்டேன் மேம். சில காதல் பாடல்களை என் ட்ரெண்டுக்கு நான் எடுத்து பாட ஆரம்பிச்சிட்டேன் மேம். சில தத்துவ பாடல்கள் பழைய பாடல்களை என் ட்ரெண்டுக்கு எடுத்து பாட ஆரம்பிச்சிட்டேன் மேம். இது மாதிரி பாடி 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 உண்மையான பாட்டு எனக்கு வந்து போச்சு மேம்.
ரொம்ப பயங்கரம்.
இதுல கொடுமை என்னன்னா எனக்கு மட்டும் இல்ல, என் பாட்டை கேட்கறவங்களுக்கும் வந்து போயிடுது மேம்.
ஓ, அந்த மாதிரி நீங்களே நினைச்சுக்குவீங்களா இல்ல நிஜமாவே உங்களுக்கு மறந்து போயிடுமா?
இல்ல கமெண்ட்ஸ்லயும் நிறைய பேர் சொல்றாங்க. சம்டைம்ஸ் நான் ஏதாச்சும் ஒரு பாட்டு நம்ம வண்டியில போகும்போது முணு முணுத்துனே போவோம் இல்லையா, அது மாதிரி பாடும்போது அந்த வருஷன் போயிட்டு முத்து வருஷன் வந்துடுது மேம்.
ஓகே. ஓ, முணுமுணுக்கிறதுனா எப்படி இப்போ முணுமுணுத்தீங்களா அது மாதிரியா இல்ல?
இப்போ ஏன்னா வண்டியில போயிட்டு இருக்கும்போதோ சைக்கிள்ல எங்கன்னா போயிட்டு இருக்கும்போதோ பாட்டு எதனா பாடிட்டு போவோம்ல மேம். அது மாதிரி பாடிட்டு போகும்போது நார்மலா பாடுற பாட்டே என் வருஷனா வாயிடுது மேம்.
ஓ, அந்த மாதிரி யாரும் உங்களை வெளியே பார்த்து இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் நடந்திருக்கா?
சொல்லியிருக்காங்க மேம். எங்க வீட்டுங்கள்ல பார்ப்பாங்க மேம், எங்க ரிலேஷன்ஸ்லாம் பார்ப்பாங்க மேம்.
ஓகே.
அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் இனிமே வந்து எனக்கு, அதாவது அவங்க வந்து மற்ற பாடல்களை பாடும்போது அவங்களுக்கு வந்து நல்லா இருந்தது. அவங்களுக்கு நல்லா பிடிச்ச பாட்டை பாடும்போது அவங்களுக்கு வந்து அது இரிட்டேட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சின்ன இன்சிடென்ட்ஸ் நேத்து முந்தா நேத்து வந்து பாத்தீங்கன்னா எங்க ஸ்கூல்ல 12th படிக்கிற பாப்பா ஒண்ணு, அது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டை பாடிக்கினே இருக்கும் மேம். அதுக்கு பிடிக்காத பசங்க என்ன பண்ணிட்டாங்க, சார் நீங்க இந்த பாட்டை பாடுங்க சார்ன்ட்டு என்ன டிக்கெட் பண்ணி விட்டாங்க மேம். சரி நானும் பசங்க நல்லா தான் சொல்லுது பழுகுதுன்னு சொல்லிட்டு நானும் அதை பாடி விட்டேன் மேம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு நேத்து வந்து கேட்டுச்சுங்க மேம்.
அந்த பாட்டு என்னன்னு எங்களுக்கு கொஞ்சம் பாடி காட்டுறீங்களா சார்?
அது பாடுறத பத்தி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மேம். உங்களுக்கு ஜோதிகா பிடிக்குமா ma'am?
Of course.
Ajith Kumar sir பிடிக்குமா மேம்?
ஓகே.
அவர் அல்டிமேட் ஸ்டார் தானே மேம்?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயோ எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. பிடிக்குமா மேம்? அப்போ சத்தியமா இந்த பாட்டை உங்களால பாடுறதுக்கு கொஞ்சம் பயமா தான் மேம் இருக்கு.
உங்களோட ஃபேன்ஸ்க்காக பாடுங்க.
Yes ma'am. அவன் மட்டும் இங்கே அரை நொடி வந்தால் ஒரு டசன் பிள்ளை பெத்து கையில் கொடுப்பேனே.
பக்கத்துல நாய் குலைக்குது, கொஞ்சம் தள்ளி வந்து பேசுறேன்.
இந்த லைனை பர்டிகுலர் லைனை அந்த பொண்ணு வந்து அடிக்கடி பாடிட்டு கிளாஸ்ல சுத்தின்னு இருக்கும் மேம். சரி விருப்பமா தான் கேக்குது அந்த பசங்கன்னு சொல்லிட்டு பாடிட்டேன் மேம். அதுக்கப்புறம் அந்த பிள்ளை மூஞ்சில என்னால முழிக்க முடியல.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
பயங்கரம் சார். ஆனா எல்லா டீச்சர்ஸும் வந்து அவங்கவுங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த படிப்பு மட்டும் தான் சொல்லி தருவாங்க. நீங்க உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆக்டிங் கூட சொல்லி தந்துட்டு இருக்கீங்களாமே?
ஆமா மேம், இந்த அது வேணா உண்மைதான் மேம். இந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் வரும்போது இப்போ கூட வில்லுப்பாட்டு, டான்ஸு, நடிப்பு எல்லாத்துலயும் ஆர்வமா இருக்க பசங்களுக்கு அதான் கல்ச்சுரல்ஸ் வந்தாலே நான் கொஞ்சம் இன்வால்மெண்ட்டா செய்வேங்க மேம்.
உங்களோட சாங் எல்லாம் கூட அவங்களுக்கு சொல்லி பாடி காட்டுவீங்களா? இல்ல அதையும் சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
ஆ yes ma'am.
Excuse me sir, Anirudh sir call பண்ணியிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா,
ஏதோ உங்களுக்கு கம்போஸ் பண்ணது டவுட் இருக்கான். ஸோ நீங்கள் கிளாரிஃபை பண்ணி
நான் இப்ப மேடமோட கொஞ்சம் பேசிட்டு இருக்கேனேப்பா.
ஒரு 2 மினிட்ஸ் சார், எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கால். நீங்கள் பேசினா தான் அவங்க அந்த பாட்டு முடிக்க முடியுங்கிறாங்க.
அனி சொல்லுமா.
Sir hi sir.
ஆமா இங்க இருக்கேன். இது ஏதோ ஒரு ஜி மீடியான்னு ஒரு சேனலா இன்டர்வியூ கூப்பிட்டாங்க, அதுக்கோசரம் வந்திருக்கேன். ஆ சரிம்மா சரிம்மா, எப்போ வேணும்? சரி சரி, கூல் டவுன் கூல் டவுன், கவலைப்படாத. நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? உனக்கு என்ன பிரச்சனை? இப்போ லவ் சாங் வேணும், ஓகே.
வர வர மியூசிக் டைரக்டர்னா அவ்வளவு கேவலமா போச்சு.
ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் லவ், ஓகே. இந்த செண்பகமே செண்பகமே இருக்குல்ல, அது வேணாவா? சரிம்மா அம்மா இரு. இப்போ ஆண்டனி லைன்ல வராப்ல. நான் பிஸி ஷெடியூல்ல இருக்கனே, உங்களுக்குலாம் வந்து என்ன, நான் பாட்டுங்க வந்து நான் இருக்கும்போதே ஒரு 10-15 ரிலீக்ஸ் பாட்டுங்கெல்லாம் வச்சுக்கோங்கப்பா.
இப்பவே சார். ஆண்டனினா விஜய் ஆண்டனி சாரா சார்?
ஆ ஆமா ஆமா, அவரு தான் அவரு தான்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஏப்பா நான் எனக்கு வந்து டென்ஷன் படுத்துறீங்கப்பா நீங்க. நான் ஆள் இருக்கும்பொழுதே வந்து பாட்டெல்லாம் பிடிச்சி வச்சுக்கணும். இப்போ நான் இங்க வந்துட்ட அப்புறம் உனக்கு எப்படி பாட்டுங்க சொல்ல முடியும்?
சரி, ஓகே ஓகே, நான் முடிச்சுட்டு கூப்பிட்றேனே, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கூப்பிடுறேன் உனக்கு. உனக்கு வந்து எப்படி லவ் சாங்கா வேணுமா? சரி சரி சரி. இந்த மியூசிக் டைரக்டர்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பா வச்சு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்ப்பா. இப்போ எப்ப பார்த்தாலும் ஃபோன் பண்ணி இந்த சுச்சுவேஷனுக்கு பாட்டு கொடுங்க, அந்த சுச்சுவேஷனுக்கு பாட்டு கொடுங்கன்னு என்ன சும்மா தொல்லை பண்றாங்க. இனிமே யார் வந்தாலும் சார் வந்து ஒரு ரெக்கார்டிங்ல பிஸி ஆகுறாருன்னு சொல்லிட்டு.
ஓகே சார், கண்டிப்பாக சொல்லிடுறேன்.
நீங்க கண்டினியூ பண்ணிங்க.
அப்போ நீங்க இருக்கிறதுனால தான் நம்மளோட தமிழ் இண்டஸ்ட்ரியே இயங்கிட்டு இருக்கு போல சார்.
இதெல்லாம் வந்து சில ரகசியத்தெல்லாம் நம்ம ஓப்பனா சொல்லக்கூடாது, சரிங்களா? அது வந்து நட்பு ரீதியா நாங்க நிறைய பண்ணிக்குவோம். அதெல்லாம் வந்து மீடியாவில சொல்ல மாட்டோம். டிராகன் மூவி பாத்தீங்களா மேம்?
ஆ, பார்த்தேனே சார். அதுல என்ன?
அதுல வர மியூசிக் முக்காவாசி நான் தான் பண்ணியிருக்கேன். பர்டிகுலரா சுத்தி சுத்தி வந்தீங்க சுட்டு விழியா சுட்டிங்கன்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க.
ம்.
அந்த பாட்டு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து பண்ணும்போதே கூட அந்த தம்பி கூட ஒரு நல்ல தம்பி பேர் வந்து போச்சே, அந்த மியூசிக் டைரக்டர் தம்பி, அவருக்கு அந்த பாட்டு சொல்லி கொடுக்கும்போது சரி இந்த பாட்டை போட்டுக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நானே யூஸ் பண்ணிக்கினேன்.
ஓகே.
அவர்கிட்ட போய் கேட்டுக்கிறாங்க. கேட்டிருக்கும் போது அவர் வந்து கொடுக்க முடியாதுன்ட்டு. அப்புறமா வந்து இது மாதிரி senji muthu கேட்டாரு சார் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அப்படியா, சரி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே கொடுத்துட்டாங்க. அது மாதிரி ஏன்னா நம்ம பாட்டுங்க, அதால வந்து நம்ம யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம எடுத்து போட்டுக்க வேண்டியதுதான்.
இப்போ மீடியால நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில பயங்கரமான ஆளா நீங்க தான் இப்போ ஃபர்ஸ்ட்ல இருக்கீங்க. நெக்ஸ்ட் பீக் நீங்க தான். ஏன் சார் பின்னாடியே இருக்கீங்க? முன்னாடி எல்லாருக்கிட்டையும் வரலாம்ல.
அதாவது நான் வந்து ஒரு ஆசிரியர் மேம்.
ஓகே.
அது வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் எப்பவுமே ஏணியாவே இருந்தே பழக்கப்பட்டேன் மேம்.
ஓ
அதே மாதிரி எல்லாரையும் ஏத்தி விட்டுட்டு நான் இருக்கிறேன் மேம்.
சார், தமிழ் இண்டஸ்ட்ரியில உள்ள உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா ஏதாவது உங்களுக்கு மூவி சான்ஸ் வந்தா பண்ணலாமா சார்?
மூவி சான்சஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 2019ல இருந்தே வந்துன்னு இருக்கு.
ஓகே.
நம்ம தான் வந்து சரி வேணாம், அதுல அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கூட நம்ம விஜய் சேதுபதி சார் இருக்காரு இல்லையா, அவர் கூட ஒரு மூவி வந்து ஷூட் போற மாதிரிலாம் இருந்தது. சரி நான் தான் சரி வெயிட் பண்ணலாம் போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வச்சிருக்கேன். ஆக்சுவலா என்ன ஸ்டோரின்னா வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் சேதுபதி சாருக்கும் போட்டி. நயன்தாரா மேமையும் சமந்தா மேம் இவங்க ரெண்டு பேர்ல யாரை வந்து லவ் பண்ணி கரெக்ட் பண்றோம் அப்படின்றது தான் ஹெவி போட்டி அது. ஆனா அதுல கடைசியா நம்ம ஜெயிக்கிற மாதிரி தான் வருது. கடைசியா வந்து நம்ம ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்குது.
அதாவது உங்களுக்கும் நயன்தாரா மேடம்க்கும் அதுல சமந்தா மேடமும் உண்டு. இப்போ அவங்க ரெண்டு பேரை யாரு கரெக்ட் பண்றதுன்னு உங்களுக்கும் விஜய் சேதுபதி சாருக்கும் போட்டி.
ஜெயிக்கிறது அண்ணன் தான்.
எப்படி சார் இப்படி எல்லாம்? ஆனா நல்ல சான்ஸ் தானே, யூஸ் பண்ணிக்கலாம்ல.
கொஞ்சம் யோசிக்கணுமா, நம்ம வந்து மக்கள் மத்தியில போகணும் வரணும், அப்புறம் அவங்க வேற சும்மா வந்து லவ் ப்ரப்போஸ் பண்றது அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு அனீசியா இருக்கும்ல.
இல்ல சார், அந்த மாதிரி வாய்ப்பு இருந்தா கல்யாணம் கூட நடக்கும்ல, கல்யாணம் பண்ணிக்கலாம்ல சீக்கிரம்.
இருக்கலாமா, இருந்தாலும் நமக்கு வந்து கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கலாம் தான்மா, பட் நான் இன்னும் வயசுக்கு வரலையே.
கூடிய சீக்கிரம் அதெல்லாம் நடந்து எங்க எல்லாருக்கும் மறக்காம இன்வைட் பண்ணுங்க சார், கண்டிப்பா வரோம். சீக்கிரமும் கல்யாணமும் பண்ணிருங்க.
ஆமா, நீங்களும் நான் கூடிய சீக்கிரம் வயசுக்கு வரணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா பண்ணிக்கிறோம். எல்லாரும் எல்லா டீம்ல எல்லாருக்கும் ஓகே தானேப்பா? எல்லாரும் போறோம்.
எங்க
நீங்க தானே சார்? நீங்க ஓ எங்களை இன்வைட் பண்ண மாட்டீங்களா
எஸ் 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 அப்படி நான் மூவிஸ்லாம் வந்துட்டேனாக்கா காம்படிஷன் அதிகமாயிடுவேன்னு பாக்குறேம்மா, வேற ஒண்ணும் கிடையாது.
சார்? லைஃபே காம்படிஷன் தானே சார்.
அதுதான் நம்ம அடுத்தவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாதுல்ல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் இல்ல, இப்போ சிவகார்த்திகேயன் சாரு இருக்காரு, அவருக்கு பதிலாக ஒரு இடத்த நான் இப்போ போராடி நிற்கிறாங்க. இப்போ பிரதீப் ரங்கநாதன் சார் வந்து இது பண்ணிருக்காங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் காம்படிஷன் போய் இப்போ நம்ம போயிட்டோம்னா நம்ம போட்டி போறதுக்கு ஆள் இல்லையே.
நீங்க அப்படியே ரெண்டு பேருக்கு நடுவுல போய் ரெண்டு பேரையும் ஓவர்டேக் பண்ணிருங்க.
அது அப்புறம் நம்ம போட்டி போறதுக்கு ஆள் இல்லாம போயிடுமே. நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள போயிட்டோம்னாக்கா இப்ப நமக்கு நேரா நின்று பவரா அந்த அளவுக்கு ஆக்டிங்லயோ நம்மள வந்து எதுக்கிறதுக்கு ஆள் இல்லையே.
இப்போ கெத்தா இருக்கும்ல, நான் என்ன எதுக்கு யாரா இருக்கா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஏமா வெறும் ரூம் உள்ள போய் சண்டை போட்டு என்னமா பையன் கோதாவில இறங்கி சண்டை போடணுமா?
நீங்க ஃபர்ஸ்ட் உள்ள போயிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பின்னாடியே உங்க ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட போறாங்க.
சரி அப்போ இறங்கிடலான்றீங்க.
அப்படியே நீங்களும்
சரி ஓகேம்மா, உங்களுடைய வாக்கை வந்து நான் ஏத்துக்கிறேன். நான் அடுத்து வந்து அந்த படத்தெல்லாம் நான் வந்து போயிட்டு சைன் பண்ணிடுறேன், கமிட் பண்ணிடுறேன், ஜெயிச்சிடலாம்.
ஏதாச்சும் ஹீரோயின்ஸ் இருந்து உங்களுக்கு ப்ரப்போசல் எதுவும் வந்திருக்கா சார்?
நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் ஃபேக். நான் தான் சொல்றேனே, ஃபேக் ஐடியா ஒரிஜினலான்னு என்னால கண்டுபிடிக்க முடியலையே.
இல்ல ஹீரோயின் சைடு இல்ல இருந்து இல்ல உங்களுக்கு டைரக்டா கால் பண்ணி உங்க கான்டாக்ட், அதாவது உங்களை பார்த்து ஒரு லவ் ஆகி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்
அதாவது என்னுடைய மொபைலுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 கால் கிட்ட வந்துடும். ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி ஹலோ வணக்கம் சார், நான் உங்க ஃபேன் சார்னுவான். அப்புறம் என்னுடைய பாட்டை அவனே வச்சுட்டு 2 பாட்டை கேட்ட உடனே கடுப்பாகுதா உனக்கு, இப்ப கடுப்பாகுது இல்ல, அப்படிதான் எனக்கும் கடுப்பாகுன்னுவான். அப்புறம் சில பேர் நல்லா பேசிட்டே இருப்பான், டேய் இனிமே பாடினா நேர்ல வந்து வாயை வெட்டுவான்னுவான். ஸோ இது மாதிரி கால்ஸ் எல்லாம் வரதுனால அன்பா யாருன்னா 2 வார்த்தை பேசுனாங்கன்னா அதை நம்ப முடியலமா என்னால. நேத்து கூட ஒரு கால் வந்துச்சு. கால் வந்து அண்ணா லேடிஸ் வாய்ஸ்ல பேசுனாங்க. அண்ணா நான் உங்க ஃபேன்னா அப்படின்னாங்க. லேடிஸ் வாய்ஸ்ல பேசி சரி நானும் லேடிஸ் தான் பேசுறாங்கன்னா ஆ சொல்லுமா அண்ணா, ஏய் பொம்பளை உடனே பேசுற பாத்தியா அப்படின்னு ஆம்பளை பேசுறான். நான் என்ன பண்றது?
இந்த மாதிரி எல்லாம் கால்ஸ் வருது இல்ல சார், இதனால உங்களுக்கு உங்களோட மேனரிசம் மாத்தணும் அப்படின்லாம் தோணுது இல்லையா?
அது ஆரம்பத்துல கொஞ்சம் யோசிச்சேன், சரி நம்ம இன்ஸ்டால வீடியோஸ் போறதுனால தானே இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க, நம்ம இதெல்லாம் விட்டுறலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சேன். அதை விட்டுறலான்னு போகும்போது ஒரு நம்ம டியூஷன் பசங்க தான் வந்துட்டு, சார் ஒரு வீடியோ போட்டு வியூஸ் போறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம், நல்லா தான் வியூஸ் போயினுக்குது, நீங்க ஏன் சார் நிறுத்துறீங்க, நீங்க போடுங்க சார் அப்படின்ட்டானுங்க. அவன் உசு பேச்சு விட்டது நல்லதா கெட்டதான்னு தெரியல. சரி அவன் பேச்சை நம்பி நான் போட்டேன். கட்சியில அவனை படிக்கிறதுக்கு கூப்பிட்டா இப்ப கிளாஸ்க்கு வர மாட்டான். நீங்க போய் இன்ஸ்டால வீடியோ போடுங்க சார், நான் போய் பிளே கிரவுண்ட்ல விளையாடுறேன்னு அவன் போயிடுறான்.
நீங்களே அதை கூப்பிட்டு அவங்களோட சேர்ந்து விளையாடிட்டு அப்படியே அவங்களுக்கு ஆக்டிங் சொல்லி கொடுத்து அப்படியே படிக்க வைக்கலாம்ல சார்?
அவன் என்னை ட்ரிகர் பண்ணி விட்டதே என் கிளாஸுக்கு வரக்கூடாதுன்னு தானே.
உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்ல
அவன் என்னை இப்படி மாத்தி விட்டுட்டு அவன் வேலையை அவன் பார்க்க ஆரம்பிச்சுட்டான். நம்ம ஸ்ட்ரிக்டா இருந்தா தானே அவனை கேள்வி கேட்பான்னு என்ன விளையாட்டா மாத்தி விட்டான்.
உங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அப்ப நீங்க ஸ்ட்ரிக்ட் இல்லையா?
அது ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டிய இடத்துல ஸ்ட்ரிக்டா இருந்துப்பாங்க.
இந்த மாதிரி உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படி சார் உங்கள்ட்ட அப்ரோச் பண்றாங்க?
ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா முத வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ்னாலே மேக்ஸ் கிளாஸ். ஸோ நிறைய பேர் வரமாட்டாங்க கிளாஸ்க்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் என்ன ஆச்சுனாக்கா, ஏய் முத்து சார் எவ்வளோ ஃபேமஸ் தெரியுமா, அவர் இன்ஸ்டாகிராம்லாம் வீடியோஸ் போடுறாரா, இவ்வளோ ஃபாலோவர்ஸ்லாம் வச்சுக்கிறாரா, யூடியூப்லாம் வராரா, நம்ம போவோம்டா அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் வந்து இருந்தான் மேம். அப்புறம் போக போக என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல, ஏய் அவர் கிளாஸ்லாம் வேணாம்டா, அவர் எதுவும் கண்டுக்க மாட்டாரா அப்படின்ட்டான் மேம். அப்புறம் போக போக என்னையே பின்னாடி நின்று கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டான் மேம். இப்போ அப்படியே போயிட்டு இருக்கு மேம்.
இந்த மாதிரிலாம் நடக்குது இல்ல சார், இதனால மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து ஏதாவது அவங்க உங்களோட கொலீக்ஸ் அவங்களாம் என்ன எந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க?
ஒரு 2 வாட்டி என்கொயரிக்கு நான் போனேன் மேம். அப்புறம் அவரு சேர்மன் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்க்கு போயிருக்காரு போல இருக்கு மேம். அந்த மீட்டிங் போயிருந்தப்போ எல்லாரும் கும்பலாக உட்காந்து வீடியோஸ் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. என்ன வீடியோனா என்னுடைய வீடியோஸை பார்த்து சிரிச்சுன்னு இருந்திருக்காங்க மேம். அதை பார்த்துட்டு இவர் சேர்மன் சார் மனசு தாங்காம போயிட்டு இவர் நம்ம வாத்தியார் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு மேம். உடனே அவங்க வந்து ஏய் இவனை எப்படியா ஸ்கூல்ல வச்சுக்கிற, இவன் இப்படிலாம் வீடியோஸ் போடுறான் அப்படின்ட்டு இருக்கிறாங்க மேம். அவரு அங்கேருந்து என்ன டென்ஷன்ல வந்தாருன்னு தெரியல. உடனே கால் பண்ணி நான் கிளாஸ்ல இருந்தேன் முத்தவார் சொல்லுங்க போயிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோமோ எது பண்ணிட்டோமோ என்ன சார் அப்படின்னாக்கா, ஏ நீ என்ன இன்ஸ்டாவிலாம் வீடியோ போடுறியா, என்ன அங்க போய் நான் வேற பெருமையா நம்ம ஸ்கூல் வாத்தியார் தான்ட்டேன், அவன் என்ன கேள்வி கேட்கறான், இவனை எப்படி ஸ்கூல்ல வச்சுக்கிறீங்க அப்படி இப்படின்னாரு. அப்புறம் அவர் என்ன எக்ஸ்பிளைன் பண்ண, ஐயா நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் போட்டேன், வியூஸ் போகல, இது மாதிரி போட்டால் தான் போகுது, என் மேல தப்பு இல்லை, போடுறவங்க மேலதான் பாக்குறவங்க மேலதான் தப்பு அப்படின்னா. ஏன்னா அவரு வந்து என்ன பண்றாருனாக்கா இந்த இயற்கை விவசாயத்தெல்லாம் பத்தி வீடியோ போட்டுக்காரு மேம். அது ஒரு 20 வியூ 21 வியூ தான் மேம் போகுது. அதை பார்க்கும்போது அவர் கம்பேர் பண்ணிட்டு அவர் அப்புறம் தான் நான் நினைச்சேன் அவர் வியூஸ் போகலன்ற எமோஷன்ல கத்துக்கிறாரு. அப்புறமா நான் சொன்னேன், ஐயா அது மாதிரி போட்டீங்கன்னா போகாது, நீங்க அதே உங்க வேட்டியை மடிச்சு கட்டிக்கின்னு வயக்காட்டுல இறங்கி நான் பாட நீங்க ஆட, நான் பாட நீங்க ஆட ஒரு வீடியோ போடுங்க, அது பிச்சுன்னு போவோம் ஐயா. மனுஷன் என்ன டென்ஷன்ல இருந்தா தெரியல, நீ வேணாம் தயவு செஞ்சு வெளியே போ அப்படின்ட்டாரு மேம். அதுக்கப்புறம் நான் வந்து என் வேலையை பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் மனுஷன் முகத்தை குத்து கூட பேச மாட்டாரு மேம்.
ஆனா இன்னும் அதே ஸ்கூல்ல தான் ஒர்க் பண்றீங்க.
அது வேற வழி இல்லை இல்ல.
உங்களோட கொலீக்ஸ்லயே உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல சார், அவங்க எல்லாம் எந்த மாதிரி உங்களை அப்ரோச் பண்றாங்க?
எஸ் மேம். ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் பண்றதை லைக் பண்ணல மேம். ஓப்பனா இதுல வேணாம், இது மாதிரி ஏன் பண்ற, நீ ஒரு டீச்சர் தானே, உனக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குல்ல, இது மாதிரி பண்ணாத கிண்ணாத அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே வாயி இப்போ ரீசெண்டா ஒரு 2-3 மாதங்களாக அவங்க குழந்தைகளாம் என் பாட்டை கேட்டாதான் சாப்பாடு ஊட்டுறாங்க அவங்க வீட்டுல அப்படின்னு சொல்றாங்க மேம். ஸோ எதுவுமே மாறிடும் அப்படின்னு கூடிய ஒரு நம்பிக்கையில நான் மாட்டுன்னு பயணம் செஞ்சுட்டு இருக்கேன் மேம்.
சார், இது மாதிரி உங்களுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகியிருக்கீங்கல்ல, அது வந்து உங்களோட ரோல் மாடல் யார் சார்? நீங்க ரோல் மாடலை யார் எடுத்துக்கிட்டீங்க?
எனக்கு ரோல் மாடல்னு பர்டிகுலரா ஒருத்தரை சொல்ல முடியாது மேம். ஸோ இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நான் வந்து ரோல் மாடலாக தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம போறோம், ஒரு வீடியோஸ் போடுறோம். அதாவது ஆக்சுவலாக நான் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சம்மந்தமாக தான். ஸோ அந்த வீடியோ போட்டு எனக்கு அவ்வளோவா வியூஸ் கொடுக்கல. ஸோ ஏன் இந்த வீடியோ வந்து நமக்கு வியூஸ் கொடுக்கல அப்படின்னும் பொழுது மக்கள் வந்து எதை ரசிக்கிறாங்க? ஸோ மக்களுக்கு வந்து இப்போ எஜுகேஷனை குடிக்க நிறைய சேனல்ஸ் இருக்கு, நிறைய பேர் எஜுகேஷனை பத்தி சொல்றாங்க, தத்துவங்கள் நிறைய பேர் சொல்றாங்க, நீதிகள் நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ அதை நம்ம புதுசா சொல்ல வேண்டியதில்லை. ஸோ மக்கள் சிரிக்க தான் மறந்துருக்காங்க. ஸோ மக்களை சிரிக்க வைக்கணும். ஸோ அதுதான் என்னுடைய ஒரு தாட்டா இருந்தது. ஸோ அப்போ மக்கள் வந்து நாம வந்து கருத்தா ஒரு விஷயத்த சொன்னா கேட்கல, அறிவுபூர்வமா ஒரு விஷயத்த சொல்லும்போது கேட்கல, ஆனா நம்ம காமெடியா ஒரு விஷயத்த சொல்லும்போது அதை பாக்குறாங்க. ஸோ அப்போ அந்த காமெடி தான் மக்கள் இடத்துல மறந்து போயிருக்கு. ஸோ அப்போ அந்த காமெடியை நம்ம கொடுப்போம். சரி, நம்ம எப்படி எல்லாம் காமெடியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் வெரைட்டியான வீடியோஸ் போட ஆரம்பிச்சேன். இப்போ பாட்டுங்க பாடுவேன், நடுவில் சின்ன சின்ன ஜோக்ஸ் சொல்லுவேன். ஸோ சினிமாவில் வர சீனுங்களை நானே ஓனா நானே வாய்ஸ் பண்ணி பேசுவேன். ஸோ இது போலலாம் பண்ணும்பொழுது அந்த வியூஸ் எந்தெந்த வீடியோவுக்கு எப்படி எப்படி வியூஸ் போகுதுன்னு பார்த்து, ஸோ அப்போ மக்கள் இதை ரசிக்கிறாங்க. ஸோ ரசிக்கிறாங்கன்றதை விட என்னன்னா சிரிக்கிறாங்க. ஸோ ரசிக்கிறாங்க ரசிக்கலன்றத பார்ப்பேன். ஸோ ரசிக்கிறாங்கன்னா லைக் போட்டு போயிடுவாங்க. ஸோ ரசிக்கலைன்னா லைக் போட மாட்டாங்க. இப்போ நம்மளே கூட நிறைய வீடியோ பார்ப்போம், எல்லாத்துக்குமே லைக் போட்டுருக்க மாட்டோம். பட் ஆனா பார்த்தா மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வருது, ஒரு புன்னகை வருது. அந்த சிரிக்க வைக்கிறதுக்காக நான் மெழுகுவர்த்தியா மாட்டேன்.
senjimuthu, ஆல்ரெடி நீங்க சொன்னீங்கல்ல நிறைய மூவி சான்சஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு மேடியை ரொம்ப பிடிக்கும். மேடி ஸ்டைல்ல நீங்க ஒரே ப்ரொபோசல் மட்டும் பண்ணி காட்ட முடியுமா?
மேடின்னா மாதவன் சார் தானே மேம்?
ஆமா.
அப்போ ஷாலினி வேணுமே மேம்.
ஷாலினி.
மேம் உங்களை வேணா ஷாலினி யூஸ் பண்ணிக்கிட்டா?
ஓகே சார், தாராளமா.
ஷாலினி, நீ அழகாகிறன்னு நினைக்கல, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்பல, ஆனா உன்னை பார்க்க சொல்ல இதெல்லாம் நடந்துடுமோன்னு எனக்கு பயமாகுது, அவ்வளவுதான்.
இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா காதல் வராது சார், கலவரம் தான் வரும்.
இந்த வந்து 2K பசங்களை சொன்னீங்கன்னா இதை தான் மேம் லைக் பண்ணுங்க.
அப்படியா?
நான் தான் பாக்குறேன்ல, நம்ம ஸ்கூல்ல டீசெண்டா பசங்க இருப்பானுங்க, அவனுங்களெல்லாம் பசங்க பார்க்காது.
ஓகே.
இந்த ஒரு மாதிரி குருவி கூடும் தலை, அணில் கூண்டு தலை, பேண்ட்டை முட்டிக்காலுக்கு மேல, இது மாதிரி போட்டுக்கிற பையன் 4 பொண்ணை லவ் பண்றான். ஸோ அது மாதிரி லைக் பண்றாங்க மேம்.
இது ஏதோ வயித்தெரிச்சல்ல சொல்ற மாதிரி இருக்கே நீங்க சொல்றத பார்க்கும்போது.
அப்படின்னு சொல்ல முடியாது மேம், அந்த அளவுக்கா புகை வெளியே வருது.
பயங்கரமா கருகுதே.
ஐயோ, நமக்குள்ளேயே மறைச்சிடலாம் மேம்,
நான் மறைக்கணும்னு ட்ரை பண்ணாலும்
வாசனை வரதான் செய்யும். சரி, அது மண்ணு புகஞ்சு போட்ட விட்டுருங்க மேம்.
இன்னைக்கு செஞ்சு முத்துவ நம்ம வச்சு செஞ்சாச்சு. இதுக்கப்புறமும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸை பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் விஜய் நந்திகா.